Hi viewers, welcome to the Hidden Real channel. இன்றைக்கி இந்த பதிவில் நான் உங்கள் கூட பேச போகிறேன். அதாவது Hidden Real சேனலுடைய சப்ஸ்கிரைபருக்கும் வியூவர்ஸ் கூடயும் பேசுகிறதுக்கான பதிவாக தான் இந்த பதிவை நான் செய்கிறேன். எதை பற்றி பேச போகிறேன்னு சொன்னால், இந்த துளசி செடியை பற்றி தான் பேச போகிறோம். இந்த துளசி செடின்னு சொல்லும் போகிற போது துளசி செடிகளில் ஏறக்குறைய உலகம் முழுவதும் ஒரு இருபத்தெட்டு வகையான துளசி செடிகள் இருக்குன்னு. இந்த தொட்டியில் இங்கே பாருங்கள், இங்கேயே மட்டும் ரெண்டு இருக்குது. இது வந்து இந்த இதில் வந்து பூ பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் பூவாக இருக்கும், பர்பிள் கலர் பூவு. வேற இந்த துளசியை பார்த்தீங்கன்னா இதில் ஒயிட் கலர் இதாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த துளசி இப்போ நம்ம அன்றாட பயன்படுத்துகிற துளசி, அதாவது மாலை கட்டுறதுக்கு, கோயில்களில், அதாவது தீ சாப்பிட்றதுக்கு பயன்படுத்தக்கூடிய துளசி இந்த துளசி. இதுக்கு இது வந்து கருந்துளசின்னு சொல்கிறாங்க சில பேர், இல்லை கிருஷ்ண துளசின்னு சொல்கிறாங்க சில பேர். என்னம்பாங்க, இந்த க தண்டை பார்த்தீங்கன்னா இந்த தண்டு இந்த இந்த தண்டுக்கும் இந்த தண்டுக்கும் வித்தியாசம் இருக்கும். இந்த தண்டு பார்த்தீங்கன்னா அது அப்படியே ஒரு மாதிரி பர்பிள் கலரில் இருக்கும் முழுசும். சில துளசிகளில் மூலாமே வந்து பர்பிள் கலரில் இருக்கும். குறிப்பாக வந்து ம கேரளாவில் இருக்கக்கூடிய துளசி பார்த்தீங்கன்னா இந்த கலரில் இருக்கும். அதுக்கு வந்து கிருஷ்ண துளசி, அது செந்துளசின்னு சொல்கிறாங்க, கருந்துளசின்னு சொல்கிறாங்க கலரை வச்சுக்கிட்டு. அப்புறம் வந்து முள் துளசி, நாய் துளசி, இப்படின்னு பல வகைகளாக இருக்குது. இந்த துளசி செடியை பற்றி ஏன் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பேசணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு ஒரு மகத்துவம் இருக்குது. என்ன மகத்துவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனித மனித குலத்திற்கும் இந்த இந்த தாவரத்துக்கும் அந்த இந்த துளசிக்கும் ஒரு பிரிக்க முடியாத ஒரு பந்தம் இருக்குது. ஆமாம், எப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ற என்னைக்கு மனித நாகரிகம் தொடர்ந்து அவனை எழுத படிக்க தெரிஞ்சுக்கிட்டானோ அன்னையிலிருந்து இந்த தாவரத்தை பற்றியான குறிப்புகள் நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ என்றைக்கு எழுதப்பட்ட படிக்கிறதுக்கு ஆன்சியன்ட் சிவிலைஸ்டு, அதாவது சிவிலைஸ் நாகரிகம் அடைந்த மனிதனால் வந்து இது குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுகிற போது ரோமா ரோமானியர்கள், கிரேக்கர்கள் தான் முத முத வந்து இந்த நாகரிகத்தில் த முன்னோ முன்னோடிகள் நம்ம நினைக்கிறோம். இப்போ அவங்களுடைய லிட்ரேச்சர்லேயே இது நிறையா இருக்குது. இது இதுக்கு இதுக்கு இன்னொரு பெரிய இருக்குது. இதை வந்து யூரோப்பியன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை வந்து king king of king of herbals அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அரச அரச தா தாவர அதாவது ஹெர்பல்னுடைய அரசன், மூலிகைகளுடைய அரசன் என்று சொல்லுகிறார். அரசன்னா யார்? மக்களை ஆட்சி செய்கிறவன் அரசன். மக்களையே ஆட்சி செய்கிற ஒரு தாவரத்துக்கு பேர் அரச தாவரம். அப்படி அந்த வகையிலையும் இது ஒரு அரச தாவரம் தான். என்ன ராயல் ஹெர்பல் அப்படின்னு சொல்கிறார். ராயல் அதாவது மதிக்க தரக்கூடிய, போற்றக்கூடிய அப்படி ஒரு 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 ஹெர்பல். எப்படி கேட்டிங்கன்னா, இது மனிதனுடைய வாழ்க்கையிலிருந்து, அதாவது மனித வாழ் அன்றுமிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு பிரிக்க முடியாத ஒரு தாவரமாக அவனுடைய வாழ்க்கையோட இயந்து பயணிச்சுக்கிட்டே இருக்குது. எப்படி கேட்டால் அவனை அவனை வந்து ஆட்சி செய்கிறது எப்படின்னா, மத ரீதியாக, மத ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, அறிவியல் ரீதியாக, கலாச்சார ரீதியாக, மருத்துவ ரீதியாக, இப்படி எல்லா வகையிலையுமே வந்து மனித இனத்தை வந்து இது ஆட்சி செய்கிறது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இதை வந்து பழைய லிட்ரேச்சர்கள், அதாவது லிட்ரேச்சர்னா பற்கால அந்த இலக்கியங்களில் இது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது இல இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால், அதாவது யூரோப்பியன் இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, த இந்தி இந்து மத இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால், யூரோப்பிய இலக்கியத்தில் வந்து என்ன சொன்னால், ஜான் கீட் அப்படிங்கிறவர் இதை பற்றி ஒரு ஒரு போயம் எழுதியிருக்கிறார். இதை வந்து அதை அந்த போயத்தினுடைய தலைப்பு Isabella and a pot of basil அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைப்பு, பேசில்னா துளசின்னு அர்த்தம். இந்த துளசியை பற்றி கவிதை எழுதியிருக்காரு. அது அது அங்கே. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னு சொன்னால், போர்த்துகீசியர்கள் போர்த்துகீசியர்கள் இதை என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு ஒரு குட்டையான இந்த மாதிரி தொட்டியில் வச்சக்கூடிய ஒரு தாவரத்தை கூட, இந்த துளசி தாவரத்தை கூட வந்து ஓ கவிதை ஒன்றை எழுதி யாருக்கு கொடுக்க போகிறோமோ அவர்களை பற்றி ஒரு கவிதை எழுதி அந்த தொட்டியினோட அந்த கவிதையும் அப்புறம் அந்த கார்னேஷன் பூங்கொத்தையும் வைத்து பரிசு பொருளாக கொடுத்துருக்காங்க. யாருக்கு? தனக்கு பிடிச்சவங்களுக்கு, தான் விரும்புகிறவங்களுக்கு வந்து பரிசு பொருள்களாக கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கம் இந்த துளசி செடியை கொடுக்குற வழக்கமும் இருந்திருக்கு அப்படிங்கிற குறிப்பும் நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. அதே போல் மத மத ரீதியாக பார்க்கின்ற போது ஒரு மத இந்து மதத்தில் மட்டும் இது வந்து ஒரு ஆட்சி பெரிய ரோல் போய்க்கல. இந்து மதத்தில் பெரிய ரோல் பண்ணுது, என்ன அது மறுக்க முடியாது. ஆனாலும் அதாவது கிறிஸ் கிறிஸ்டியானிட்டி, அதாவது கிறிஸ்து மதத்திலையும் புத்த மதத்திலையும் கூட இந்த இந்த ரோ இந்த துளசிக்கு வந்து பெரும் பங்கு இருக்குது. அப்புறம் அதே அதே மாதிரி எப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த சர்ச்சுகள் இருக்கு இல்லையா, ஆர்த்தோடாக்ஸ் சர்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்த்தோடாக்ஸ் சர்ச்னா ஒரு சர்ச்சு ரெண்டு சர்ச் இல்லை, கிரேக்க, பல்கேரிய, செரிபியன், ரோமன் கத்தோலிக்க சர்ச்சுகளில் இந்த துளசியை பயன்படுத்தி தண்ணீரை வந்து அதை வந்து தீர்த்தமாக மாற்றி புனித நீர் புனித நீராக உருவாக்கி அங்கு வருகின்ற கூடிய அந்த சர்ச்சுக்கு வரக்கூடிய அந்த யாத்திரிகள், அதாவது விசிட்டர்ஸுகள் வந்து மேலே தெளிக்கிறதும், தெளிக்கிறதுக்கு இந்த பூ இந்த இலையினுடைய கொத்தவே பயன்படுத்தி தெளிக்கிற ஒரு முறையும் அங்கே வருபவர்களுக்கு தீர்த்தமாகவும் கொடுத்துருக்குறாங்க. நம்ம கிருஷ்ணன் கோயிலில் மட்டும் துளசி தண்ணி கொடுக்கல, சர்ச்சுகள்லையும் கொடுக்கப்பட்டிருக்கின்ற தகவல் நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. ரைட்டுங்களா? அதே போல் வந்து இப்படி எல்லாமே இருக்குது. இந்து மதத்தில் இது பெரிய ரோல் இருக்குது. அதை பற்றி பேசணும்னு சொன்னோம்னா இந்த ஒரு பதிவு பத்தாது. இந்து மதத்தில் வந்து இது என்ன சொல்லணும்னா, இது வந்து லட்சுமியினுடைய அவதாரமாக அங்கே வந்து சொல்லப்படுகிறது. விஷ்ணுவுடைய மூன்று மூன்று மனைவிகள் ஆக சொல்லப்படுகிறது. இது மூன்றாவது மனைவியாக சொல்லப்படுது. உருவம் இல்லாத ஒரு மனைவியாக இது சொல்லப்படுகிறது. இது இது வந்து நம்மளுக்கு வந்து அந்த இந்த இந்து மதத்தில் வந்து ஒரு பெரிய ரோல் இருக்குது. இதை பற்றி பேசுவதற்கு ஒரு பதிவு, இந்த பதிவு பத்தாது அப்படிங்கிறதுனால இந்த தகவலுடன் வந்து இந்த பதிவை முடிச்சுக்கிட்டு மீண்டும் வேறொரு பதிவிலே அதை பற்றி விளக்கமாகவும் தெளிவாகவும் பேசலாம் என்று இந்த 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 பதிவை இத்துடன் முடிக்கிறேன். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம்.